ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கோடைக்காலம் எல்லாம் ஆரம்பிச்சாச்சு மாதிரி இருக்குது. ஏசி எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சா? இன்றைக்கி நான் உங்களுக்காக படிக்க போகிற கதையோட பெயர் அயோத்யா மண்டபம். சென்னை மேற்கு மாம்பலம் அயோத்யா மண்டபம் தான். அங்கே நடந்த ஒரு உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் நம்ம தலைவர் எழுத்தாளர் திரு சுஜாதா அவர்கள் எழுதி குமுதம் இதழில் வெளிவந்த சிறுகதை இது. வாங்களே கதைக்கு போவோம். இதோ உங்களுக்காக அயோத்யா மண்டபம். கிருஷ்ணமூர்த்தி குரலில் உற்சாகம் பொங்க ஃபோன் செய்தான். கண்ணே கலைசெல்வி, பாஸ்போர்ட், ஏர் டிக்கெட் எல்லாம் தயார். வெள்ளிக்கிழமை சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் ஃப்ளைட்டில் Singapore, Narita, San Francisco, Anderson ஏர்போர்ட்டுக்கு வந்துடுவான். எல்லாம் பேக் பண்ணிட்டியோ இல்லையோ? இன்னும் திருச்சி திணிச்சுக்கிட்டே இருக்கேன் என்றாள் கலை. நாசமாக போச்சு, ஒரு மாசமாக திணிச்சுன்னு இருக்க, இன்னும் முடியலையா? ஒரு மாசமாக கணவன் சோம்பேறியாக படுத்துக்கிட்டு இருந்தா ரெண்டு நாள் தான் இருக்குது, மாம்பழத்துக்கு போய் தலையை காட்டிட்டு வந்துடுறேன். நான்? கிருஷ்ணமூர்த்தி தயங்கினான். நீ வேண்டாம் கலை, இப்போ வேண்டாம், அப்பாக்கு இன்னும் சமாதானம் ஆகலை. அவள் குரல் உயர்ந்தது. எப்போ சமாதானம் ஆவார்? எனக்கு அறுபது வயசு ஆகணுமா? சேச்சே, நம்ம குழந்தை பெற்றுக்கிட்டதுக்கு அப்புறம். நான்சென்ஸ், நான் என்ன வேத்து கிரக மனுஷியா? பாரு, சந்தோஷமான சமயத்தில் இந்த டாபிக் வேண்டாமே. நாம் யூஎஸ் போகிறது உங்கள் அப்பாருக்கு தெரியும்ல? இன்னும் சொல்லலை. பாரு கிரிஷ், சரியாக காதில் வாங்கிக்க. உங்கள் அப்பாவை சந்திக்காமல் புறப்படுறது எனக்கு பிடிக்கல. டேமிட், மாமனாரை போய் பார்த்தா என்ன கடிச்சிருவாரா? நான் என்ன பாவம் செஞ்சேன்? அப்படி இல்லை கலை. My God, நான் இதை எப்படி புரிய வைக்கிறது? ஆல்ரைட், சரி, முதல்ல நான் போய் பூர்வாங்க வேலைகளை கவனிக்கிறேன். புறப்படுறதுக்கு முன்னாடி பார்க்கணுங்கிறான்னு சொல்லி பார்க்குறேன். சரி கூட்டின்னு வா அப்படின்னா அந்த அளவுக்கு என்ன வெறுக்க காரணம் தான் என்ன என்று கண்ணீரை ஒத்தி கொண்டாள் கலை. உனக்கு புரியாதுமா, அவங்களுக்கு என்னால் எவ்வளவோ மனத்தாங்கல், ஏமாத்தம். என்னை அவங்க பார்த்தது கூட இல்லையே. அம்மா கிட்ட ஃபோட்டோ காட்டியிருக்கேன். அது போதாது. சரி சரி, கத்தாத. பாரு கிரிஷ், முதல்ல உனக்கு தைரியம் வேணும். உங்கள் அப்பா அம்மாவை சந்திக்காமல் நான் அமெரிக்கா வரமாட்டேன். நாம் செஞ்சுக்கிட்டது என்னவோ சொல்லுவாங்களே, அது என்ன? கந்தர்வ விவாகம் இல்லை, அது இல்லை. ரெஜிஸ்ட்ரார் முன்னால் நண்பர்கள், பெரிய மனுஷங்க சாட்சியோட. ஆல் ரைட், வெள்ளிக்கிழமைக்குள்ளே கூட்டின்னு போகிறேன். என்ன ஏர்போர்ட் போகிறதுக்கு முன்னே அஞ்சு நிமிஷமா? ஐயோ கூட்டின்னு போகிறேனே என்றான் அதட்டலாக. ஃபோனை கைவிட்டான்.
மேற்கு மாம்பலத்தில் இரண்டு பல மாடி நடுத்தர குடியிருப்புகளின் மத்தியில் அபத்திரமாக வாழ்ந்து கொண்டிருந்தது அந்த சின்ன ஓட்டு வீடு. அப்பா வாசலில் தொடையில் திரித்து தகலை நூற்று கொண்டிருந்தார். முன்பு பார்த்ததற்கு சற்று மெலிந்திருந்தார். முகத்தில் ஒரு வார தாடி, குடுமி. அவனை மேலும் கீழும் பார்த்து நூற்பதை தொடர்ந்தார். பார்வதி, உன் பிள்ளை வந்திருக்கான், நான் கடைக்கு போகிறேன் என்று எழுந்தார். கொஞ்சம் இருப்பா, உன் கூட தான் பேசணும். அவர் அவனை அடிப்பட்ட பார்வையுடன் பார்த்தார். என்கிட்ட பேச என்ன இருக்கு? எல்லாம் சந்தி சிரிக்க பேசியாச்சே. நான் பேச வந்தது சந்தோஷமான விஷயம்பா. உன்கிட்ட எனக்கு பேச ஏதும் இல்லை கிச்சா. நீ எங்களுக்கு துரோகம் பண்ணிட்ட, முதுகில் குத்திட்ட, அதை முதல்ல ஒத்துக்கோ. சரிப்பா சரி, நாங்கள் ரெண்டு பேரும் வர வெள்ளிக்கிழமை அமெரிக்கா போகிறோம். தாராளமாக போ, லோகத்தையே ஜெயிச்சுண்டு வா. போகிறதுக்கு முன்னால் கலைச்செல்வி உங்கள் ரெண்டு பேரையும் சந்திக்கணுங்கிறா. கலைச்செல்விங்கிறது? விளையாடாதப்பா, என் அகமுடையாள் கலைச்செல்வி. ஓ, உனக்கு கல்யாணம் ஆயிடுத்தா? ஏன்பா இப்படி படுத்துற? எத்தனை நாளைக்குப்பா கோவம்? நான் என்ன செய்யணும்னு விரும்புகிற? வீடு வீடாக போய் அமாவாசை தர்ப்பணம் பண்ணி வைக்கணும்னா மண்டபத்தில் உட்காந்துண்டு ருத்ரம் சமகம்னு. அதற்குள் அம்மா வந்து அவனை காப்பாற்றி உள்ளே அழைத்து சென்றாள். அவருக்கு இன்னும் கோவம் ஆறலை, ரொம்ப அவமானப்பட்டு போயிட்டோம். அந்த பொண்ணு மேலே எங்களுக்கு எந்த விரோதமும் இல்லை கிச்சு. நடராஜையர் ஐயருக்கு வாக்கு கொடுத்து தவறிட்டோம். பந்தக்கால் நட்டாச்சு, கல்யாண மண்டபம் புக் பண்ணி திருமாங்கல்யம் பண்ணியாச்சு, நாயனக்கராளுக்கு சொல்லியாச்சு. தெரியுமா தெரியுமா, அதனால் பவித்ராவுக்கு கல்யாணம் ஆகாமல் போச்சா சொல்லு? கொத்திண்டு போயாச்சு. என்ன அழகு, என்ன படிப்பு, நமக்கு தான் கொடுத்து வைக்கல. என்ன காதல் கன்றாவியோ. உன் ஆம்டையா கருப்பா சேப்பான்னு கூட தெரியாது. அந்த அழகு இருப்பாளாடா? ஃபோட்டோ காட்டினேனேம்மா. பார்த்தேன் பார்த்தேன், கொஞ்சம் பூசினா மாதிரி உனக்கு அக்கா மாதிரி இருக்கா. அம்மா என்று அதட்டலாக தாயை பார்த்தான். ரெண்டு பேருக்கும் அமெரிக்காவில் ஒரு பெரிய அசைன்மெண்ட் கிடச்சிருக்கு. போகிறதுக்கு முந்தி நீ தான் அப்பாவை சமாதானப்படுத்தி வைக்கணும் நாளைக்கு. சரி வா, இப்போவே கேட்டுடலாம். திண்ணைக்கு திரும்ப வந்த அப்பா, எங்க என் பனியன் என்று கேட்டார். இருக்கியா, சாப்பிட்டு போக்கிச்சா, அம்மா அழுத்தமாக சொன்னாள். போனா போகிறதுன்னா அவளை வர சொல்லலாமே, கல்யாணமும் ஆயிடுத்து, பெரியவா தான் தாழ்ந்து போக வேண்டியிருக்கு. இப்போ என்ன சொல்கிற? பார்க்க மாட்டேன்னு சொன்னால் வத்த குழம்பு பண்ண மாட்டியா?
அந்த பொண்ணு உங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கணுமா? என்ன விசேஷம்? சொன்னேனேப்பா, ரெண்டு பேரும் அமெரிக்கா போகிறோம், குறைஞ்சபட்சம் ரெண்டு வருஷத்துக்கு பார்க்க முடியாது. அது வரைக்கும் இருக்க மாட்டேன்னு சந்தேகமா? என்ன பேச்சு இதெல்லாம்? அப்பா நூற்ற நூலை சீராக பூநூல் பிரியாக பண்ணி பிரம்ம முடிச்சு போட்டு மஞ்சள் தொட்டு லாவக விரல்களால் ஒரு பரதநாட்டிய முத்திரை போல் திருப்பி எட்டு வடிவில் சுற்றி சுற்றி விரல்களின் ஊடே சேகரித்தார். மௌனமாக காத்திருந்தான். அவர் நெற்றியில் யோசனை ஓடியது. சரி, அமாவாசை வருது, நான் கடையில் இருப்பேன், அங்கே வந்து பார்க்க சொல்லு. அந்த பொண்ணை நான் பார்க்கணும், அவ்வளோதானே? பார்த்து பேசணும்ப்பா, ரொம்ப நல்ல பொண்ணு. கிருஷ்ணமூர்த்தி பேர் உவகையில் உடனே கலைசெல்விக்கு செல் அடித்தான். கலைக்குட்டி, குட் நியூஸ், நீ உடனே அயோத்தியா மண்டபம் வர. அயோத்தியா மண்டபமா? அது எங்கே இருக்கு? அயோத்தியா அது ராமர் பிறந்த ஊர் இல்லை? மாம்பழத்துலையா பிறந்தாரு? Cut the comedy. நீ என்ன பண்ணுற, மேற்கு மாம்பலத்தில் அயோத்தியா மண்டபம்னு இருக்குது, ஆட்டோக்காரன்கிட்ட கேட்டால் சொல்வான், அங்கே வந்துரு. உங்கள் அப்பா அந்த மண்டபத்திலையா குடியிருக்கார்? இல்லடி, அவர் கடை எதிர்த்தாப்புல இருக்கு. என்ன கடை? நீ வந்து பாரேன். அப்பா, இதுதான் கலைச்செல்வி. அவர் ஒரு முறை நிமிர்ந்து அவளை பார்த்துவிட்டு வேறு யாரையோ, வாங்கோ, சவுண்டிகரணம் சுபஸ்வீகாரம் எல்லாம் ஆச்சா என்றார். கலைசெல்வி அந்த கடையை வினோதமாக பார்த்தாள். நாமக்கட்டி, விபூதி பொட்டலம், குங்குமம், ஓலைப்பெட்டி, ஸ்தோத்திர புத்தகங்கள், திருப்பதி பெருமாள் படம் பல சைஸ்களில், சல்லிசு மர வேலைப்பாடுள்ள பெட்டிகள், ருத்ராட்ச மாலைகள், இச்சிலி பிச்சிலி சாமான்கள். மொத்தம் அந்த கடையில் ஐம்பது ரூபாய்க்குத்தான் பொருள் இருக்கும் போல தோன்றியது. ஐயா, நானும் உங்கள் மகனும் ஐஐடியில் ஒன்றா படித்தோம், ஒன்றா ஒரே கம்பெனியில் வேலை பார்க்குறோம். கிறிஷ் ஒரு ஜெம், ரொம்ப நல்லா வளர்த்துருக்கீங்க. ராங் ஓப்பனிங் பார்ட்னர் என்று முணுமுணுத்தான் கிறிஷ். ம், வளர்த்தது யாரு என்று ஏளனமாக பார்த்தார். ரெண்டு பேருக்கும் ஒரு ப்ராஜெக்ட் விஷயமாக அமெரிக்கா போகிற சான்ஸ் கிடச்சிருக்கு. எல்லாம் சொன்னான், தாராளமாக போயிட்டு வாங்கோ. ஐயா, இது என்ன கடை? பூநூல் தர்பை சமாச்சாரங்கள், பிராமின்ஸுக்கு ஏகப்பட்ட கடமைகள் சம்பிரதாயங்கள் இருக்குமா? தாயார் தோப்பனார் சொல்கிறத கேட்கணும் முதல்ல. அதெல்லாம் யார் இப்போ பார்க்குறா? வில்வேல தர்ப பூணல் மாத்துறது, மாசியம் சோதம்பம்னு சடங்குகள் மட்டும் பாக்கி இருக்குது. இதெல்லாம் சாமி சமாச்சாரங்களா?
சாமி மட்டும் இல்லை, பித்ருக்களை அப்பப்போ கூப்பிட்டு ஸ்ரார்த்தம் பிண்டதானம் செய்ய வைக்கிறது இது எங்கள் ஃபேமிலியோட பரம்பரை தொழில். இது என்னோட நின்று போகட்டும். இவனை இவ அம்மா திருமாங்கல்யத்தை கூட விற்று படிக்க வச்சோம். எங்கள் அப்பா உழவு மாட்டை வித்தாருங்க. ஏம்மா அம்மா அப்பா வச்ச பேரே அது என்னது, கலை செல்வி தானா? இல்லை பணம் கட்டி மாத்திண்டதா? இல்லைங்க, ஒரே பேர் தான், கலைசெல்வி. உங்கள் அம்மா பேர் தமிழ்ச்செல்வி. அம்பாள் பேரா எதுவும் இல்லையா? கலை செல்வினா சரஸ்வதிப்பா. நீங்கள்லாம் என்ன ஜாதி? போச்சுரா என்றான் கிருஷ்ணமூர்த்தி. அப்பா அது வந்து எனக்கே அது தெரியாது என்று குறுக்கிட்டு பார்த்தான். இர்ரா கிருஷ், பெரியவர் கேட்கட்டும், நான் சொல்கிறேன். ஐயா, நாங்கள் வந்து பிற்பட்டவங்க. பிற்பட்டவங்கன்னா அது என்ன ஜாதி? அவள் சொல்வதற்குள் ஒரு ஆட்டோ வந்து நின்றது. அதில் முன் சீட்டில் இருவர், பின் சீட்டில் மூவர் என்று ஐந்து பேர் பல பளவென்று உருட்டுக்கட்டைகளுடன் இறங்கி வந்து மடேர் மடேர் என்று அப்பாவின் மண்டையிலும் தோளிலும் தாக்கினர். ஒருவன் கத்தியால் விலாவில் தாக்க கலைசெல்வி குறுக்கிட்டாள். எல்லாம் சாவுங்கடா என்று கடையில் இருந்த அனைத்தையும் கவிழ்த்துவிட்டு பெட்ரோல் குண்டு வீசி விட்டு இன்ஜின் ஓடிக்கொண்டிருந்த ஆட்டோவில் மீண்டும் பாய்ந்து ஏறி சென்றனர். புரியாத வாழ்க கோஷம் காற்றில் கரைய கலைசெல்வியின் கரங்களில் அப்பாவின் ரத்தம் பிசுபிசுத்தது. டிராவல் ஏஜென்ட்டிடம் சொல்லி பிரயாண ஏற்பாடுகளை தள்ளி வைத்துவிட்டு டிக்கெட்டுகளை ரீபுக்கிங் செய்ய சொல்லிவிட்டு கிருஷ்ணமூர்த்தி பிஆர் ஆஸ்பத்திரிக்குள் வந்தான். ஒன்பதாவது அறையில் கலைசெல்வி அப்பாவின் கையை பிடித்து கொண்டு ஸ்பூனில் ஹார்லிக்ஸ் புகட்டி கொண்டிருந்தாள். அவர் தோளிலும் தலையிலும் கட்டு போட்டிருந்தது. ஒரு கண் இடுங்கி இருந்தது. உதடு தடித்திருந்தது. நல்ல வேளை தப்பிச்சிங்கப்பா. எதுக்கு என்ன அடிச்சா? எதுக்கு கடை எரிச்சா? நான் யாருக்கும் துரோகம் பண்ணலையே என்றார் மெல்லிய குரலில். சில கேள்விகளுக்கு விடையே கிடையாதுப்பா. நல்ல வேளை நீங்கள் ரெண்டு பேரும் தப்பிச்சது தெய்வாதீனம்தாம்மா. அமெரிக்கா போகிற சமயத்தில் ஒன்று கிடக்க ஒன்று ஆகலை. அவங்கள பிடிச்சிட்டாளாமே. வேற யாரையோ ரவுடி சீட்டரை அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு என்னை அடையாளம் காட்ட சொன்னாப்பா. எல்லாம் கண் துடைப்பு. நர்ஸ் வந்து குளுக்கோஸ் கொண்டு வந்ததா என்று கேட்டாள். கிருஷ்ணமூர்த்தி குளுக்கோஸ் பாட்டில்களை கொடுத்தான். டயபெட்டிஸ், பிபி எதுவும் இல்லைப்பா உனக்கு. ஒரு வாரத்தில் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாப்பா. அமெரிக்கா போகலையா? ஒரு வாரம் போஸ்ட்போன் பண்ணிட்டோம்ப்பா என்றாள் கலை. அவர் தலையை தடவி கொடுத்து உதட்டில் எச்சிலை துடைத்து விட்டாள். எவ்வளவு தலைமயிர்ப்பா உங்களுக்கு? கிருஷ், சீப்பு கொண்டு வர சொன்னேனே. கலை, அவன் போகட்டும், நீ இரேம்மா, எங்க கூட இரேன். கலைசெல்வி கிருஷ்ணமூர்த்தியை பார்த்தாள். அவன் சிரித்து, இல்லைப்பா, இவ தான் சிஸ்டம் ப்ரோக்ராமர், நான் ஆர்கிடெக்ட், ரெண்டு பேரும் போகணும். சரி, நல்லபடியாக போயிட்டு வாங்கோ. அது என்ன இடம்? சானோசே சாக்ரமெண்ட்டுன்னு ரெண்டு இடத்துல கலிஃபோர்னியாலப்பா.
அங்கே அமாவாசை தர்ப்பணம் பண்ணி வைக்கிறவா யாராவது நம்மவா இருக்காளா விசாரி, தர்பையை தூக்கிண்டு வந்துடுறேன், என்னால் இனிமே அடி தாங்க முடியாது என்றார். கலைசெல்வியின் கண்ணீர் அவர் மணிக்கட்டில் உருண்டது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், தலைவரோட கதை வழக்கம் போல் ஒரு ட்விஸ்டோடு இருந்தது இல்லையா? எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியே உங்களுக்கும் அது பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறுபடியும் அடுத்த வாரம் வேற ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. பாய்.